வணக்கம், நான் உங்க kalpana Raghavendra. என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தின ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்றேன்.
பிரபல பின்னணி பாடகி kalpana Raghavendra ஹைதராபாத்தில் தனது இல்லத்தில் அதிகமான தூக்க மாத்திரையை சாப்பிட்டு சுய நினைவின்றி கிடந்தார். அவரை மீட்ட போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவருக்கும் அவரது கணவருக்கும் இருந்த பிரச்சினை காரணமாக அவர் இந்த விபரீத முடிவை எடுத்ததாக இணையத்தில் செய்திகள் வெளியானது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள பாடகி kalpana, மன அழுத்தம் காரணமாக மாத்திரைகளை சாப்பிட்டேன் என்று கூறினார். பின்னணி பாடகரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி எஸ் ராகவேந்திராவின் மகளான kalpana ஐந்து வயதில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். என் ராசாவின் மனசுல படத்தில் வரும் போடா போடா புண்ணாக்கு பாடலை பாடி சினிமாவில் பாடகியாக அறிமுகமான இவர் தமிழ், தெலுங்கு என ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் பாடல்களை பாடியுள்ள இவர் கிட்டத்தட்ட மூவாயிரம் மேடைகளில் பாடியுள்ளார். ஹைதராபாத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் பாடகி kalpanaவின் வீட்டு கதவு இரண்டு மூன்று நாட்களாக மூடப்பட்டு கதவு திறக்காமலே இருந்துள்ளது. குடியிருப்பு வாசிகள் நடத்தும் மீட்டிங்கில் கலந்து கொள்வதற்காக kalpanaவை அழைக்க சென்ற போது பலமுறை கதவை தட்டியும் கதவு திறக்கப்படவில்லை. இதனால் சந்தேகமடைந்த குடியிருப்பு வாசிகள் போலீசிற்கு தகவல் கொடுத்ததை அடுத்து சுயநினைவு இல்லாமல் இருந்த kalpanaவை போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பாடகி kalpana குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலை செய்து கொள்ள முயன்றதாக செய்திகள் பரவி இதற்கு விளக்கம் அளித்துள்ள பாடகி kalpana, என்னை பற்றியும் என் கணவரை பற்றியும் சோசியல் மீடியால ஒரு தவறான வதந்தி பரவி வருகிறது. அது பற்றி விளக்கம் கொடுப்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். நான் இந்த வயசுல பிஹெச்டி, பிஎல்பி என நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய இசைத்துறையின் மீது நான் ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இதனால எனக்கு நிறைய மன அழுத்தங்கள். இதனால கடந்த சில ஆண்டுகளாவே நான் சரியா தூங்கல. தூங்க முடியாத பிரச்சனையால் நான் அவதிப்பட்ட போது நான் டாக்டரிடம் சென்றேன். அவர் இது இன்ஃபோமேனியா என்று அதற்கு டாக்டர்கள் சில மருந்துகளை எனக்கு கொடுத்திருந்தார். அந்த மெடிசனோட அளவு கொஞ்சம் அதிகமாகி விட்டது. நான் தூங்க எட்டு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேன். ஆனால் அது உதவவில்லை. இதனால் நான் மேலும் பத்து மாத்திரைகளை உட்கொண்டதால் அது என்னுடைய நுரையீரலை பாதித்து விட்டதால் நான் சுய நினைவை இழந்து விட்டேன். ஆனால் நான் இன்னைக்கு உயிரோடு திரும்பி வந்து அனைவரிடமும் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என் கணவர் எனக்காகப்பட்ட பாடுதான். என்னை காப்பாற்றுவதற்காக அவர் பட்ட கஷ்டம் சொல்லவே முடியாது. அது மட்டுமில்லாமல் மீடியா, போலீஸ் என அனைவரும் கஷ்டப்பட்டு என்னை காப்பாத்தினாங்க.
இதனாலதான் நான் உயிர் தப்பிச்சேன். தயவு செய்து எந்த வதந்திகளையும் நம்ப வேண்டாம். என்னோட வாழ்க்கையில எனக்கும் என் கணவருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. எனக்கு ரொம்ப நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு, அழகான நல்ல மகளும் கிடைச்சிருக்காங்க. இவங்க என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தயவு செய்து என்னை குறித்தும் என் கணவர் குறித்தும் தவறான வதந்திகளை பரப்பாதீர்கள். இதன் பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு நினைவில்லை என்று அவர் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். அதாவது பிரபல பின்னணி பாடகி kalpana Raghavendra கடந்த செவ்வாய்க்கிழமை தனது வீட்டில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டு உடனடியாக அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவர் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு தவறான முடிவு எடுத்துள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் கல்பனாவின் மகள் தயா பிரசாத் தனது தாய் உயிரை மாய்த்துக் கொள்ளும் நோக்கில் செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளார். அதிகளவில் மாத்திரை எடுத்துக்கொண்டதால் இவ்வாறு மயங்கியதாக கூறினார். இந்நிலையில் kalpana அளித்துள்ள விளக்கம் வைரலாகி வருகின்றது. பாடகி kalpana அதிகளவு தூக்க மாத்திரை எடுத்துக்கொண்டு மயங்கி விழுந்த நிலையில் அதற்கு முன்பு தனது கணவருக்கு போன் செய்துள்ளார். அவர் போன் எடுக்காத நிலையில் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு போன் செய்ததாகவும் அவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் kalpana போலீசில் அளித்துள்ள விளக்கத்தில் இரவில் எப்பொழுதும் தூக்க மாத்திரை எடுத்துக் கொள்வதாகவும், ஆனால் குறித்த தினத்தில் மாத்திரை எடுத்துக்கொண்டும் தனக்கு தூக்கம் வராததால் மேலும் பத்து மாத்திரைகளை உட்கொண்டதால் சுயநிலை இழந்ததாகவும் கூறியுள்ளார். பின்பு என்ன நடந்தது என்று தனது நினைவில் இல்லை என்று வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளார். கல்பனாவின் மகள் தயா பிரசாத்துடன் கல்வி தொடர்பான கருத்து வேறுபாடு இருந்ததாக தெரிய வந்துள்ளது. kalpana தனது மகளை ஹைதராபாத்தில் படிக்க விரும்பினார். ஆனால் தயா அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் மார்ச் மூன்றாம் தேதி இருவருக்கும் வாக்குவாதம் எழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இசை குடும்பத்தைச் சேர்ந்த kalpana தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையை கடந்து விட்டதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.